1760களிலே பிறந்து 1790களிலே பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தினுடைய மன்னனாக முடிசூட்டி கொண்டு 1799 வீரமரணமடைந்த அப்பொழுது அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வயது வெறும் 39 தான். 9 ஆண்டு காலம் அவன் பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தை ஆட்சி செய்தான். இந்த 9 ஆண்டுகளில் ஒரு ஆண்டு கூட அவனை நிம்மதியாக ஆட்சி செய்ய விடவில்லை ஆங்கிலேய அரசு. கட்டபொம்மனும் ஒரு நிமிடம் கூட அடிபணிவதற்கு அவன் தயாராக இல்லை. இதனுடைய விளைவு தூக்கு கயிற்றை முத்தமிட்டான். அந்த வீரன் பல பாளையக்காரர்கள் மத்தியிலே, பொதுமக்கள் மத்தியிலே கயத்தாரிலே தூக்கிலிடப்பட்டான். அதுபோல அவனுடைய அமைச்சன், அவனுக்கு வலது கையாக இருந்தவன், அவனுடைய மூளையாக இருந்தவன், வீரதீரத்தோடு இருந்தவன், வெள்ளையருக்கு தண்ணி காட்டியவன் என்றெல்லாம் பெயர் பெற்றவன், வெள்ளையர்கள் அநியாயமாக சேமித்து வைத்திருந்த தானிய களஞ்சியத்தை சிதறடித்தவன் என்ற பெருமைக்குரிய துடிதுடிப்பான அவனுடைய அமைச்சன் தானாபதி பிள்ளை தலை தனியாக, உடல் தனியாக கண்டதுண்டமாக வெட்கப்பட்டு காக்கைகளுக்கும் கழுகுகளுக்கும் நாகலாபுரத்திலே வீசப்பட்டன. அவனுடைய தலை பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் முன்னே ஒரு வேல்கம்பினை நாட்டி அதிலே சொருகி வைத்து இதை மற்றவர்கள் பார்வைக்கு வைத்து வேடிக்கை பார்த்தது வெள்ளைகள் அரசாங்கம். அதற்கு என்ன தெரியுமா காரணம்? எழுதுகின்றார்கள், இதை பார்த்தாவது நம்மை எதிர்ப்பதற்கு இனி ஒருவனுக்கு துணிச்சல் வரக்கூடாது, இனி ஒரு பாளையக்காரனும் எழுந்து நிற்கக்கூடாது, நமக்கு பணிந்து நிற்க வேண்டும், அவர்களை பயமுறுத்துவதற்காகவே இந்த மரணத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் என்று குறிப்புகளிலே எழுதுகின்றான் பானர்மேன். இவற்றையெல்லாம் பார்த்து பயந்து விட்டார்களா பாளையக்காரர்கள்? நடுங்கி விட்டார்களா பாளையக்காரர்கள்? ஒதுங்கி விட்டார்களா பாளையக்காரர்கள் என்று கட்டபொம்மனுடைய தம்பி வீரமிகு தம்பி ஊமைத்துரை பாஞ்சாலங்குறிச்சி போரிலே கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையிலே அடைக்கப்பட்டான். அவனை மீட்டு வருவதற்காக வீரமாக புறப்பட்டது தோக்கலவார் என்ற ஒரு இனம். இந்த இனம் வீரத்திற்கென்றே பெயர் பெற்றவர்கள் இந்த தோக்கலவார்கள். தோற்குமோடா தோக்கலவார் என்ற ஒரு வார்த்தைக்கு உதாரணமாக விளங்குகின்றவர்கள் அந்த தோக்கலவார்கள். இவர்கள் பல்லாயிரம் பேர் கூடி மாறுவேடம் பூண்டு பாளையங்கோட்டை சிறையை முற்றுகையிட்டார்கள். அங்கே சிறையை உடைத்து ஊமைத்துரையை மீட்டெடுத்தார்கள். மீண்டும் அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நோக்கி புறப்பட்டார்கள். ஊமைத்துரை பாஞ்சாலங்குறிச்சி அரியாசனத்தில் அமர்ந்தான். அது மட்டுமல்ல நண்பர்களே, மீண்டும் மிகப்பெரிய ஒரு கோட்டை அங்கு உருவாக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக இடிக்கப்பட்ட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மீண்டும் புதுப்பொலிவுடன் முன்பை விட கம்பீரமாக உருவாக்கப்பட்டது. இதை பார்த்து ஆங்கிலேயர்கள் அதிர்ந்தே போனார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு வீராவேசத்தோடு ஊமைத்துரை எழுந்து நிற்க ஆரம்பித்தான். தன்னுடைய அண்ணனுடைய சாவிற்கும், தானாதிபதி பிள்ளையினுடைய சாவிற்கும், வெள்ளையத்தேவனுடைய சாவுக்கும், தன்னுடைய வீரர்களினுடைய சாவிற்கும் இவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று மீண்டும் வாளேந்தி எதிர்த்து நின்றான் ஊமைத்துரை. ஆம், இரண்டாவதாக பாஞ்சாலங்குறிச்சியிலே மீண்டும் ஒரு போர் நடைபெற்றது. அந்த போரிலே பயங்கரமான ஒரு சண்டை. ஊமைத்துரை வெகு ஆவேசமாக வாள் சுழற்றினான். இருந்தாலும் முடிவு என்னவோ, வெற்றி என்னவோ வெள்ளையர்கள் பக்கமே மீண்டும் சென்று விட்டது. அதற்கு காரணம் அவர்களுடைய அதிநவீன ஆயுதங்களும் இங்கு இருந்த சில துரோகிகளும் தான் நண்பர்களே. அவற்றை கையில் கொண்டு மீண்டும் ஊமைத்துரை தோற்கடிக்கப்பட்டான். ஊமைத்துரை தலைமறைவானான். சிவகங்கை சீமை நோக்கி அவன் புறப்பட்டான். சிவகங்கை சீமையிலே போய் மருது சகோதரர்களிடம் அடைக்கலம் புகுந்தான் ஊமைத்துரை. சிவகங்கை பாளையம் முத்துவடுகநாதன் ஆட்சி செய்து வந்த பாளையம். ஒரு போரிலே முத்துவடுகநாதன் வீரமரணமடைய அவருடைய மனைவி வேலுநாச்சியார் முதல் பெண் புரட்சியாளர் தமிழகத்தைச் சார்ந்தவர் என்பதில் பெருமை கொள்ளலாம். அந்த வேலுநாச்சியார் வீராவேசத்தோடு, மிகுந்த துணிச்சலோடு, வீரத்தோடு அந்த ஆங்கிலேயர்களை எதிர்கொண்டார். எனினும் அவரும் தோற்கடிக்கப்பட்டு ஆட்சி பெரிய மருதுவும் சின்ன மருதுவுமாக வந்தார்கள். பெரிய மருது பாளையக்காரனாக முடிசூடிக் கொண்டான். சின்ன மருது அவனுக்கு துணை நிற்கக்கூடிய வீரமிகு தம்பியாக இருந்தான். இவர்களும் ஆங்கிலேயர்களுக்கு வரி கொடுக்காமல், ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டாமல் அவர்களை தட்டி கழித்தார்கள். இதன் விளைவு சிவகங்கையிலே 4 மாதம் தொடர்ந்து போர் நடந்தது. இது பாளையக்காரர்களுடைய மூன்றாவது போர் என்று சொல்லலாம். 4 மாதம் நடந்த போரிலே இவர்களோடு ஊமைத்துரையும் இணைந்திருந்தான் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. ஊமைத்துரை, சின்ன மருது, பெரிய மருது இவர்களுடைய அந்த படைபலத்தை எதிர்த்து வெல்ஸ் என்ற தளபதியின் தலைமையிலே ஆங்கிலேயர்கள் பெரும்படையோடு வந்தார்கள். 4 மாத காலம் போர் நடந்தது. போரினுடைய முடிவு மீண்டும் ஒரு முறை ஆங்கிலேயர்களுக்கே சாதகமாக அமைந்தது. அனைவரும் சிறைபிடிக்கப்பட்டார்கள். கட்டபொம்மனுடைய தம்பி ஊமைத்துரையை மீண்டும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு கொண்டு போய் அங்கு தூக்கிலிட்டு மரணமடையச் செய்தார்கள். சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் காலிலே துப்பாக்கி குண்டுகள் பாயப்பட்டு கால்கள் சிதைந்து போய் சிறையில் நொந்து கிடந்தார்கள். இவற்றையெல்லாம் செய்து முடித்த கர்னல் வெல்ஸ் அவனுடைய நெஞ்சிலே கொஞ்சம் இரக்கம் இருந்திருக்கும் போலும் என் இராணுவ அனுபவம் என்ற நூலிலே எழுதுகின்றான். சின்ன மருதுவை பற்றி எழுதுகின்றான். சின்ன மருதுவைப் போல ஒரு சுத்த வீரனை நான் பார்த்தது கிடையாது. எனக்கே வளரி வீசுவதற்கு கற்றுத்தந்தவன் சின்ன மருது. வளரி வீசுவது என்பது தமிழகத்தில் மட்டுமே இருந்த மிக ஆற்றல் பொருந்திய ஒரு கலை. கிட்டத்தட்ட 300 அடி தூரத்தில் இருப்பவர்களை கூட வளரி வீசி மரணமடையச் செய்து அவர்களை தாக்குதலிட்டு காயமடையச் செய்கின்ற அற்புதமான வித்தையை சின்ன மருது அறிந்து வைத்திருந்தான். அவனிடமிருந்து நானும் கற்றுக்கொண்டேன். அந்த கலையை மட்டுமல்ல, பல சண்டை கலைகளை, போர்க்கலைகளை எனக்கு சின்ன மருது சொல்லிக் கொடுத்திருக்கின்றான், படித்திருக்கின்றேன் அவனிடமிருந்து. ஆனால் அப்பேற்பட்ட வீரத்துக்குரியவனை கடைசியில் நானே கைது செய்ய வேண்டியதாகிவிட்டது. அவனை ஒரு கைதியைப் போல அவனுடைய தொடைகள் சுடப்பட்டு தொடை முறிந்த நிலையிலே அவன் சிறைச்சாலையிலே நொந்து வெந்து கிடந்ததை பார்க்கும் பொழுது எனக்கே பரிதாபமாக இருந்தது என்று அந்த கர்னல் வெல்ஸ் தன்னுடைய இராணுவ குறிப்பிலே எழுதுகின்றார் என்று சொன்னால், அத்தகைய வீரமிக்கவர்களாக அன்றைக்கு சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் இருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோள் படி அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். அவருடைய தலைகள் காளையார் கோவில் முன்பு சமாதியாக்கப்பட்டன. அவர்களுடைய உடல்கள் திருப்பத்தூரிலே புதைக்கப்பட்டன. இவ்வாறு மருது சகோதரர்கள் என்ற அந்த பாளையக்காரர்களும் அந்த போரும் ஒரு முடிவுக்கு வந்தது நண்பர்களே. இதில் மிகுந்த ஒரு வருத்தமிக்க செய்தி என்னவென்று சொன்னால், சின்ன மருதுவினுடைய 2 பிள்ளைகள் சிவஞானம், துரைச்சாமி. இதில் சிவஞானம் தன் தந்தைக்கு இணையாக நின்று போரிலே கலந்து கொண்டவன். அவனும் தந்தையை சின்ன மருதுவைப் போலவே இவனும் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டான். இன்னொரு புதல்வன் 15 வயதான துரைச்சாமியை யாருக்கும் தெரியாத ஒரு தீவிற்கு நாடு கடத்தி விட்டார்கள் இந்த வெள்ளையர்களே. இப்படி பாளையக்காரர்களை அடக்கிவிட்ட வெள்ளை அரசாங்கம் ஒரு உத்தரவை இடுகின்றது. இனி எந்த பாளையக்காரர்களும் தர்பார் நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை. எந்த பாளையக்காரர்களும் கோட்டைகள் கட்டிக்கொள்வதற்கு அனுமதி இல்லை. எந்த பாளையக்காரனும் ஆயுதங்கள் வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் இல்லை. எந்த பொதுமக்களில் யாரும் கத்தியோ ஈட்டியோ வாள் போன்ற ஆயுதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அன்றிலிருந்து பாளையக்காரர்கள் இனி ஜமீன்தாரர்களாக்கப்படுகின்றார்கள். ஜமீன்தாரர்களால் தான் இவர்கள் வாழ வேண்டும் என்று ஒரு கட்டளையை பிறப்பித்தது. ஆனால் இவர்களுக்கு காட்டிக் கொடுத்த, இவர்களையெல்லாம் துரோகம் செய்த எட்டப்பனுக்கு தர்பார் நடத்திட அனுமதி கொடுத்தது அந்த வெள்ளை அரசாங்கம். ஆம், துரோகத்திற்கான பரிசாக அதை எட்டப்பனுக்கு கொடுத்தது.